வணக்கம் அன்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவல். நம்மளுடைய அன்பர் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில். என்னுடைய மாணவர்களுக்கும் இதை நான் சொல்லணும். பழைய மாணவர்களுக்கு தெரியும், புதிய மாணவர்களுக்கு தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேள்வி, அதற்குண்டான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகத்தை நம்ம தொழிலாக செய்கிறோம். அப்படி தொழிலாக செய்யும்போது அதில் பூஜை முறைகள்லாம் நிறைய செய்கிறோம். அப்படி பூஜை முறைகள் செய்வதை நம்ம வீடியோவாக எடுத்து நம்ம சேனலில் போடலாமா? அந்த வீடியோ பதிவுகளாக நம்ம சேனலில் போட்டால் தானே அதை பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்க, மற்றபடி எப்படி நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அன்பர் ஒருத்தர் கேட்டார். அதெல்லாம் நான் தவறு, அது போலலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சொன்னதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறாரு, குருஜி பாருங்கள், இப்போ பாருங்கள் இவ்வளோ சேனல்காரங்கன்னு சொல்லி நிறைய இதை எனக்கு அனுப்பிச்சிருந்தார். பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, இவ்வளோ பேர் வர்றாங்க, இவ்வளோ பேருக்கு அது கொடுக்குறேன், இவ்வளோ பேருக்கு இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பூஜைகளும் நான் அந்த பூஜை பண்ணுறேன், இந்த பூஜை பண்ணுறேன்னு ஒவ்வொரு பூஜை செய்கிறதையும் வீடியோ பதிவுகளை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சி வச்சார். எனக்கு அந்த பதிவுகளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பு தான் வந்தது. மாந்திரிகம் என்பது ஒரு சூட்சமக்கலை, மர்மக்கலை, மாயக்கலை. இதை வந்து காப்புக்கலை, இதை வந்து பப்ளிக்காக அவங்களுக்கு தெரியல, செய்கிறவங்களுக்கு தெரியல, அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்க விளம்பரத்துக்காக ஜவுளி கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டம் கூட்டமாக இருக்கிறது போல் காட்டுவாங்க. அதை பார்த்துட்டு பல பேர் போவாங்க அந்த கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் மாந்திரிகம் செய்யக்கூடியவர்களும் கூட்ட கூட்டமாக நம்மக்கிட்ட வர்றாங்க, கூட்ட கூட்டமாக இருக்கிறாங்க அப்படின்னு அதை வீடியோ பதிவாக போட்டால் அவங்களும் கூட்ட கூட்டமாக நம்மக்கிட்ட வருவாங்கங்கிற மனப்பான்மையோடு அவங்க செய்கிறாங்க. அதை அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க கற்ற வித்தைகள் அப்படி. ஆனால் மாந்திரிகம் என்பது ஒரு காப்புக்கலை. அந்த காப்புக்கலைக்கு உண்டான சூட்சமத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னுடைய மாணவர்களுக்கு தான் சொல்கிறேன், நான் மற்றவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பதிவு கிடையாது. என்னுடைய மாணவர்களுக்கு நான் பாரம்பரிய முறையில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துறேன். அதில் வந்து எனக்கு என்னுடைய குருநாதர்கள் சொன்ன இந்த ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். மாந்திரீகன் காப்பு செய்யும் மர்ம முறை செப்புகின்றேன், மாறாது குருவழியே மாந்திரீகம் காப்பு செய்வாய். ஆயிரம் பூசை தன்னை அற்பனுக்கு இட்டபோதும் ஏவல் தெய்வம் வந்திறங்கி ஏற்றதனை கொண்டபோதும் பூசையிடும் காட்சி தன்னை புறத்தார் உற்று காண செய்த நல்ல பூசையுமே சேராது சித்தியுமே. பூசை பழுதான பின்னை புலம்பாதை காரியத்தை சூட்சமம் காக்கும் பேர்க்கே சூனியம் முழு சித்தியாமே அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சுவடியில் கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து மாந்திரிகம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா மாந்திரிகம்ங்கிறது ஒரு பாதுகாப்புன்னு கலை, இதனை எப்படியெல்லாம் மறைமுகமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனுடைய விளக்கத்தையும் சொல்லிடுறேன், அப்போதெல்லாம் நம்மளுடைய மாணவர்கள் தெரியும். மாந்திரீகன் காப்பு செய்யும் மர்ம முறை செப்புகின்றேன். அதாவது மாந்திரிகத்தை செய்யக்கூடிய நபர்கள் எதையெல்லாம் பாதுகாப்பாக மர்மமான முறையில் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மர்ம முறை செப்புகின்றேன். மாறாது குருவழியே மாந்திரீகம் காப்பு செய்வாய். நான் சொல்கிறத வந்து கேட்காம போயிடாத, நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே கேட்டு குரு என்ன வழியில் சொல்கிறேனோ அதே வழியில் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகத்தை பாதுகாப்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆயிரம் பூசை தன்னை அற்பனுக்கு இட்ட போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ எவ்வளோ விதமான பூஜைகள்லாம் செய்ய முடியாதவங்களுக்கு செஞ்சு கொடு. அற்பம்னா அற்பனுக்குன்னா முடியாதவங்களுக்கு செய்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆயிரம் பூசை தன்னை அற்பனுக்கு இட்ட போதும், நீ என்னென்ன பூஜைகளெல்லாம் முடியாதவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்கு நீ செஞ்சு கொடுத்தாலும், அடுத்து என்ன சொன்ன, ஏவல் தெய்வம் வந்திறங்கி ஏற்றதனை கொண்ட போதும், நீ செய்கிற பூஜையை நீ எந்த தெய்வத்தை அழைச்சி அந்த பூஜையை செய்கிறியோ அந்த தெய்வமானது நேரடியாக வந்து நீ செய்யக்கூடிய பூஜையை ஏற்றுக்கிட்டாலும், அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, பூசையிடும் காட்சி தன்னை புறத்தார் உற்றுக்கான. இதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம பூஜை செய்கிறோம்ல, அந்த பூஜை செய்யக்கூடிய காட்சி வந்து பார்த்திங்கன்னா புறத்தார், வெளியே நம்ம கூட வந்திருக்காங்க, பூஜை செய்ய என் கூட வந்திருக்காங்க, இல்லை வேறு பூஜைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பக்கத்து பக்கத்தில் எல்லாரையும் நிற்க வச்சுட்டு கூட ஒரு பூஜையை நம்ம செஞ்சால் அதில் என்ன சொல்லணும்னா, புறத்தார் ஒரு யாருக்கு பூஜை பண்ணுறோமோ அவங்கள மட்டும்தான் இருக்கணும், அவங்க கூட வேறு யாரும் வந்து நிற்கக்கூடாதுங்கிறதே சூட்சமாக சொல்லியிருக்காங்க. அதே போல் அது காட்சி அப்படின்னா அந்த காலத்தில் வந்து வீடியோ பதிவுகள்லாம் கிடையாது, அதனால் நேரடியாலாம் யாரும் பார்க்க முடியாது, பக்கத்தில் இருக்கவங்க பார்ப்பாங்க. இன்றைக்கு காலத்தில் தான் வீடியோ பதிவுகளெல்லாம். அதுலேயே அப்போ சொல்லியிருக்காங்க பாருங்கள், பூசையிடும் காட்சி தன்னை புறத்தார் விட்டுருக்காங்க. பூசை யாருக்கு செய்கிறோமோ அவரை தவிர வேறு யாராவது அந்த காட்சியை பார்த்துட்டா என்ன சொல்கிறாங்கன்னா, புறத்தார் உற்றுக்கான செய்த நல்ல பூசையுமே சேராது சித்தியுமே. நீ நல்ல முறையில் பூஜையே செய்தாலும் அந்த செய்த பூஜையானது சேராது சித்தியுமே, நீ செய்த பூஜையே உனக்கு பலிதம் இல்லாமல் போயிடும், சித்தியாகாமல் போயிடும்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக என்ன சொன்னால், பூசை பழுதான பின்னே, நீ செஞ்ச பூஜையானது வேலை செய்யாமல் போன பின்னே, பூசை பழுதான பெண்ணை புலம்பாதை காரியத்தை, பூசை கெட்டு போன பின்னாடி நீ புலம்பாதப்பா, நீ செய்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. பூசை பழுதான பெண்ணை புலம்பாதை காரியத்தை சூட்சமம் காக்கும் பேர்க்கு சூனியம் முழு சித்தியமே. யாரெல்லாம் சூட்சமத்தை சூனியத்தை வந்து சூட்சமமாக மறைமுகமாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சூனிய கலை மாந்திரிய கலையானது சித்தியாகும் வெற்றியாகும்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது, அடிப்படையிலேயே வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இது. நீங்கள் நிறைய பேர் விளம்பரத்துக்காண்டி அப்படி பண்ண இப்படி பண்ணேன்னு போடுறாங்க, அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனாலும் அப்படி செய்யக்கூடிய அப்படி வீடியோ பதிவுகளாக எடுத்து போடக்கூடிய எந்த காரியங்களும் கண்டிப்பாக சித்தியாகாது. நான் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் நம்மளுடைய சேனலில் நம்ம அவ்வளோ பேர் வர்றாங்க, அதெல்லாம் நம்மளே அதை சொல்லக்கூடாது. அப்படி வந்தவங்க யாரும் எந்த ஒரு பூஜை முறைகளும் நம்ம சேனலில் இருக்காது. எந்த நபர்கள் வந்தவங்களையும் நம்ம விளம்பரப்படுத்திக்க மாட்டோம். என்ன அப்படின்பது என்னுடைய குருநாதர் என்ன வழியில் சொல்லி கொடுத்தாரோ அதே வழியில் நம்ம போயிட்டுருக்கோம். அதே போல் என்னுடைய மாணவர்களுக்கு நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு காரியத்தை நல்ல முறையில் செய்யுங்க. ஒருத்தங்க தெரிஞ்சவங்க செஞ்சு கொடுக்கும்போது அவங்க அந்த காரியத்தில் வெற்றி ஆகிட்டாங்கன்னா அவங்க 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க, அந்த 4 பேர் இன்னும் 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி வந்து ஜனங்கள் வந்து நம்மளை தேடி வருவாங்க. இப்படி வீடியோ பதிவுகள் பூஜை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ண வீடியோ பதிவுகள் போட்டு அதை நான் லைவாக காட்டி கூட்டமாக காட்டி அப்படி தான் நம்மளை தேடி வரணும் அப்படின்னா அது வந்து நிரந்தரம் இல்லாது, சரிங்களா? அப்படி வரக்கூடியவங்க நிரந்தரமாக நமக்கு வரமாட்டாங்க. எப்போவுமே நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் ஒரு காரியத்தை சரியான முறையில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. அதனால் நம்மளுடைய மாணவர்களுக்கு சொல்கிறேன், யாரும் இதுபோல் பூசை என்பது காப்பு, அதை பாதுகாப்பாக செய்யுங்க. வீடியோ பதிவுகள் எடுத்து போடுறதுலாம் ரொம்ப ரொம்ப தவறானது. அதனால் யாருக்கு காரியமோ அவங்கள மட்டும் வச்சு அந்த காரியத்தை செஞ்சு கொடுங்க. நல்லது, நன்றி.